Vinayagar Chaturthi பண்டிகைக்கு மூன்று மாதங்கள் உள்ள நிலையில் சேலத்தில் விநாயகர் சிலைகளை தயாரிக்கும் பணியில் வடமாநில தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
நடப்பாண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகை பண்டிகை கோலாகலமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் பல்வேறு வடிவங்களில், பல்வேறு அளவுகளில், பல்வேறு வண்ணங்களில் விற்பனை நடக்கும் என்ற எதிர்பார்ப்பில் தற்போது சேலத்தில் வடமாநில தொழிலாளர்கள் தங்களின் உற்பத்தியை தீவிர தீவிரப்படுத்தியுள்ளனர். சேலத்தில் முப்பது இடங்களிலும், குறிப்பாக நெய்க்காரப்பட்டி, கொண்டலாம்பட்டி, அம்மாப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் குடிசை அமைத்து தற்போது விநாயகர் சிலை உற்பத்தியை செய்து வருகின்றனர். இதில் நீர்நிலைக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் தென்னை நார், கிழங்கு மாவு ஆகியவற்றை கொண்டு சிலைகள் தயாரித்து வருகின்றனர். இதுகுறித்து சிலை தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த சேலம் நெய்க்காரப்பட்டியில் முகாமிட்டுள்ள பூரன் என்பவரிடம் கேட்போம்.
நம்ம விநாயகர் சிலை நாலு மாதம் முன்னாடியே செய்யமுக்கிறாங்க சார். நம்ம கொலு பொம்மை செய்வாங்க. அப்புறம் நாலு மாதம் இருக்கும்போது நம்ம விநாயகர் பொம்மை செய்வாங்க. நம்ம பரம்பரை தொழில் இதுதாங்க சார். நம்ம ராஜஸ்தான்ல இருந்து செய்கிறாங்க. குழந்தை குட்டியோடு இருக்காங்க. நாலு மாதம் இருக்கும்போது நம்ம ஆரம்பிக்குவாங்க சார். அந்த சாக்பீஸ் மாவில் செய்கிறாங்க, தேங்காய் நாரில் செய்கிறாங்க. அதுதான் சார். கிழங்கு மாவு அதை ரெண்டு கலந்தெல்லாம் செய்கிறாங்க சார்.
என்னென்ன வடிவங்கள், என்ன அளவு, சைஸ்?
நாலு அடி நாலு அடி அஞ்சு அடி வரையும் ஒரு அடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க சார். அவ்வளோதாங்க சார்.
அவர்கள் நம்மிடம் தெரிவித்தது போது, அதாவது வந்து எங்களுக்கு தேவையான நிதியுதவி எதுவும் கிடைப்பதில்லை, நாங்கள் வட்டிக்கு தான் பணம் வாங்கி இதனை செய்து வருகிறோம். ஆனால் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னரே தொழிலை துவக்கினாலும் விற்பனை என்பது விநாயகர் சதுர்த்தி ஒட்டி தான் இருக்கும். அப்போது மழை மழை உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் எங்களை தாக்கினாலும் அதற்கும் நாங்கள் இழப்பை சந்திக்க வேண்டிய நேரிடும். ஆகவே தொடர்ந்து நாங்கள் எங்களுக்கு சொந்த ஊர் வடமாநிலமாக இருந்தாலும் தமிழகத்தை நம்பி நாங்கள் தொழில் செய்து வருகிறோம். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு மாதம் இருக்கும் நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மற்றும் பிறதுறை அதிகாரிகள் எங்களை கெடுபிடி காட்டுகின்றனர். எனவே நாங்கள் வந்து இயற்கைக்கோ அல்லது வந்து நீர்நிலைகளுக்கோ மாசு ஏற்படுத்தாத வகையில் உண்டான பொருட்களை தான் கொண்டு செய்கிறோம். கடைசி நேரத்தில் போலீசும் மாசு ஏற்படுத்துவதாக கூறி பறிமுதல் நடவடிக்கையிலும் ஈடுபடுகின்றனர். அதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடாமல் எங்களையும், நாங்கள் தமிழ்நாட்டை நம்பி வந்துள்ள எங்களையும் எங்கள் தொழிலை காக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக சேலம் பதிப்பாளர் பிரகாஷ் ராஜுடன் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.